உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம் சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது நாமாவளி சாமரஸ்ய பராயணா,
ஸாமரஸ்யபராயணா
ஏற்றத்தாழ்வு இல்லாதவள். பராபரான்னு இதுக்கு முன்னாடி சொன்னவர் தான் இங்கே ஏற்றத்தாழ்வு இல்லாதவன். இந்த நாமாவளி வந்து முழுக்க முழுக்க ஒரு சிவசக்தி ஸ்ரீ சக்கரத்தினுடைய ரகசியத்தை வெளிப்படுத்துகிற நாமாவளி. இது உபாசகர்களுக்கு மட்டும் அந்த விஷயத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இந்த நாமாவளி இருக்குது.
அதாவது ஒவ்வொரு சமயமும் தனக்கான ஒரு கடவுளை பெற்றிருக்கிறது. கடவுள் இல்லைன்னு வேணாலும் சொல்லலாம், அதுவும் ஒரு சமயம். ஆனால் கடவுளுங்கிற சப்தம் இருக்கும். இப்போ விஷ்ணுவை பார்த்தீங்கன்னா அது வைணவம், விஷ்ணு தான் எல்லாத்துக்கும் மேலேன்னு சொல்லுவோம். சிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சிவன் தான் எல்லாத்துக்கும் மேலே அப்படின்னு அது சொல்லும். அதை மாதிரி ஒவ்வொருத்துக்கும் இப்போ கணாபத்தியம் கணபதி தான் எல்லாத்துக்கும் மேலே அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த இடத்துல இந்த எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது நாமாவளி என்ன சொல்றது அப்படின்னா, சிவனும் சக்தியும் சேர்ந்தது, சமமான பண்புடையவர்களை வணங்குவது அப்படிங்கிறது தான் சாமரஸ்ய பராயணம். இது ஒரு சமயமாகவே இருக்கு. இது என்னன்னு கேட்டால் எப்பொழுதுமே சிவனோட சக்தியை பிரிக்கவே முடியாது. ஆனால் சிவன் வேற சக்தி வேற. ரொம்ப குழப்புற மாதிரி இருக்கு. எப்படின்னா ஒரு வெள்ளை பேப்பர் அது சிவம் அப்படின்னா அதில் எழுதியிருந்தால் அது சக்தி. இந்த வெள்ளை பேப்பர் இல்லாமல் எழுத முடியாது, அப்படி தானே? இப்போ அதை அதையும் விட்டுருங்கோ. ஒரு பக்கம் உடைய பேப்பர் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஒரு பக்கம் சவி சக்தினா அடுத்த பக்கம் சிவம். அப்போது ஏ இப்போ சூரியன் அதனுடைய கதிர், சூரியன் இல்லாமல் அதனுடைய கதிர் வருமா? வராது. அந்த மாதிரி சிவன் சக்தி ஒன்றோடு ஒன்று சமமாக இருக்கக்கூடிய சாமரஸ்யம். அதாவது அபிராமி பட்டர் இந்த வார இந்த நாமாவளிக்கு ஒரு பாட்டையே சொல்லுவார். தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம், அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினல் ஆகையினால் கடவுளர் யாவர்க்கும் மேலே இறைவியுமாம் அப்படிம்பார். சக்தினா உலகத்துல உயர்ந்தவள் அப்படின்னு சொல்றார். அப்படி சொல்ற பொழுது கணவனை சமன்பாடான சக்தியா இந்த சமயம் ஏற்கிறது. அதனாலதான் சாமரஸ்ய பராயணா அப்படின்னு சொல்றது. இந்த சமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து விதமா சொல்றா, ஒன்பது விதமா சொல்றா, பதினோரு விதமா சொல்றா. சமம் சிவனும் சக்தியும் சமங்கிறத எப்படி சொல்லுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரூபசமம் அப்படின்னு சொல்லுவா. சிவன் என்ன வடிவத்தை கொண்டிருக்கிறாரோ அதே வடிவம், அதே ஆற்றல் சக்திக்கு, அதே ஆயுதம். இதை நீங்கள் பார்க்கணுன்னா திருவெண்காட்டில் பார்க்கலாம். திருவெண்காட்டில் அகோரமூர்த்தி என்ன ஆயுதம் தாங்கி இருக்காரோ அதே ஆயுதத்தை அம்பாள் தாங்கி இருப்பா. திருவெண்காட்டில் சுவாமி நடந்த ஸ்வரூபமாக சூலத்தை கையில் பிடிச்சிருப்பார். அதே மா அதே வடிவம், அது ரூபசமம்னு பேர். அப்போ திருவெண்காடு அகோரமூர்த்தியும் திருவெண்காடு அகோரேசியும் அந்த இடத்துல தான் உதாரணம் சொல்ல முடியும், அதுக்காக சொல்கிறேன். அப்போ ரெண்டு பேருமே வடிவத்தினால அவருக்கும் எரிசிகை இவருக்கும் எரிசிகை. அவளுக்கு அவளுக்கும் என்ன ஆயுதம் இருக்கோ அதே ஆயுதம் தலைகீழ இருக்கும் அம்பாளுக்கு, அதே ஆயுதம் இருக்கும். அப்போ சிவனோடு ஒத்த வடிவத்தை ரூபசமமாக திகழ்கிறாள் அப்படின்னு சொன்னோம். ஸ்தான சமம் அப்படின்னு சொல்லுவோம். அகிலாண்டேஸ்வரி கோயிலில் ஸ்தான சமம். ஸ்தான சமம்னா என்ன அப்படின்னா, சிவன் எப்பொழுதுமே மேலே வச்சிருப்பான் சிவனை. அம்பாளுக்கு பீடம் போடும்போது சிற்பி வந்து ரொம்ப நுட்பமான கருத்தோடு செயல்படுவான். அந்த உயரத்தை சின்னது பண்ணியிருப்பான். சிவன் இருக்கிற உயரத்துக்கு இருக்காது. அம்பாள் உயரம் வந்து சிவனுடைய தரை மட்டும் பார்த்தீங்கன்னா சிவனுடைய சிவன் உயரமாக இருக்கும், அம்பாள் கீழே இருக்கும். ஆனால் திருவானைக்கால பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து ஸ்தான சமம், தண்ணி இருக்கிற இடம் அது, ஊத்து இருக்கும் சிவனுக்கு கீழே. போக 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 கோயில் பள்ளமாயிட்டே போகும். ஆனால் அம்பாள் இருக்கிறது உயரமாக இருக்கும், கரையில் இருக்க மாதிரி உயரமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல அம்பாள் என்னன்னா ஸ்தான சமமாக இருக்கா. சிவனுக்கு சமமான உயர்வான ஸ்தானத்தை தான் பெற்று சிவன் அங்கே தண்ணியில் இருக்கிறதுனால அவர் இறங்கியிருக்கார். அப்போ ஸ்தான சமம், சிவனும் சக்தியும் சமமாக இருக்காங்க. அதுக்கு பேர் ஸ்தான சமம்னு பேர். இப்போ திருவெண்காட்டில் ரூப சமம், இதுக்கு பேர் ஸ்தான சமம். சக்தி சமம் அப்படின்னு பேர். சக்தி சமம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் சிவனுக்கு என்ன ஆற்றல், என்ன அதிகாரம், என்ன செயல்பாடு இருக்கோ அதே அதிகாரம் அம்பாளுக்கும் இருக்கும். சக்தி சமம். சக்தியும் எல்லாருக்கும் பஞ்சகிருத்தியம் பண்ணுவா, அனுகிரகம் பண்ணுவா. சிவனும் எல்லாருக்கும் பஞ்சகிருத்தியம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார். அறுபத்தி மூன்று திருவிளையாடல்களை நிகழ்த்திய இடம் அறுபத்தி நான்கு. அப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, மதுரையில் ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா சமமாக இருக்கும். ரெண்டு பேருக்குமே அம்பாளை கும்பிட்டாலும் என்ன பலன் கிடைக்கிறதோ அதே சிவனை கும்பிட்டாலும் கிடைக்கும். அங்கே மாத்திரம். அப்போ மற்ற இடங்கள்ல அப்படி இல்லை, அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. மற்ற இடங்கள்ல சிவன் கோயில்களில் அம்பாள் ஒடுங்கினவளா இருப்பா, சிவனுக்கு கட்டுப்பட்டவளா இருப்பா. ஆனால் மதுரையில் அப்படி கிடையாது. சக்தி சமம். சிவனுக்கு என்ன சக்தி இருக்கோ அதே சக்தி அம்பாளுக்கு இருக்கு. அதுதான் சக்தி சமம். திருவெண்காட்டில் ரூப சமம், மதுரையில் சக்தி சமம். இப்போ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சக்தியை பார்த்தோம், வடிவத்தை பார்த்தோம். அதே மாதிரி கதி சமம்னு சொல்லுவா. கதின்னா சாமி எப்படி போறாரோ அதே வழியில் அம்பாள் போகிறது, சாமி எப்படி இயங்குறாரோ அதே வழியில் அம்பாளும் இயங்குவா, சமமாக இருப்பா அப்படின்னு சொன்னால் அர்த்தநாரி ஸ்வரூபம். வலது பாகம் சிவபெருமான், இடது பாகம் சக்தி. இதில் என்ன பெரிய விஷயம் பாருங்க, ஒரு சிற்பியினுடைய நுட்பத்தை பாருங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லை, ஒரே வேட்டியை கட்டிட்டா என்ன, கட்டிக்க மாட்டா. வலது பக்கம் புடவை, இடது பக்கம் புடவை கட்டணும், வலது பக்கம் வேட்டி கட்டணும். நைவேத்தியம் பண்ணினால் இடது சாமிக்கு தனியாக நைவேத்தியம் பண்ணணும், வலது பக்கம் இருக்கிற சாமிக்கு தனியாக நைவேத்தியம் பண்ணணும்.
சமமாக நிற்கிறா, சிவனோட சமமாக நிற்கிறா. ரூபசமம் வேற, சக்தி சமம் வேற, ஸ்தான சமம் வேற. இந்த மாதிரி மூர்த்தியை தான் சாமரஸ்ய பராயணா அப்படின்னு ரெண்டு பேருமே சமமாக நின்று அனுகிரகம் பண்றார். அதாவது சுவாமி வந்து ஆத்மாவுக்கு அனுகிரகம் பண்றார், அம்பாள் வந்து சரீரத்துக்கு அனுகிரகம் பண்றார். அது திருமூலர் ரொம்ப அழகா சொல்றார், உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன் அப்படிம்பா. இந்த உடம்புக்கு ரொம்ப கேர் எடுத்துக்க மாட்டார் அவர் அப்படின்னு இருந்தேன். உடம்பினுள் ஈசன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஒவ்வொரு உடம்பை வச்சுதான் உயிரை தெரிஞ்சுக்கணும். அப்போ அம்பாள் உடம்புக்கு அனுகிரகம் பண்றவ, சுவாமி உயிருக்கு அனுகிரகம் பண்றவ. இந்த உடல் உடல் வழியாக தான் உயிருக்கு அனுகிரகம் போயாகணும். உடல் கெட்டுதுன்னா உயிர் கெட்டுரும். உடம்பார் அழிந்தால் உயிரார் அழிவர். அப்போ உடலுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய பண்பு அம்பாளுக்கு இருக்கு, ஆத்மாவுக்கு அனுகிரகம் பண்ற பண்பு சிவனுக்கு இருக்கு. இந்த உடலையும் உயிரையும் பிரிக்க முடியாது, சாமரஸ்ய பராயணம். அதனாலதான் எப்பொழுதுமே எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா நாமசமம்னு சொல்லுவாள். நாமசமம்னா என்னன்னா, மனிதன் இறந்த பின்னும் அவனுடைய நாமம் வாழும். நிறையா பேர் வந்து இப்போ புகழ்பெற்ற வேந்தர்கள் வாழ்ந்தா ராஜசா ராஜராஜ சோழன் ஒருத்தன் இருந்தான்னு சொல்கிறோம், அவளுடைய பேரை இப்போ வரைக்கும் சொல்கிறோம் நாமசமம். அப்போ அந்த மாதிரி கோயிலில் வந்து நீங்கள் எந்த சிவன் கோயிலில் போனாலும் இப்போ அமிர்தகடேஸ்வரர் ஒண்டி சொல்ல வேண்டியதானே, சிவன் தான் மெய்ப்பொருள்னு சிவன் சொல்கிறது. அதனால் சிவன் பேரே சொல்ல வேண்டியது எல்லாருக்கும் மேலே அப்படி சொல்ல முடியாது. நாமசமம் அபிராமி அம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வரர் தான் சொல்லணும். பாலாம்பிகா சமேத காலசம்ஹாரமூர்த்தின்னு தான் சொல்லணும். காமாட்சி அம்பிகா சமேத ஏகாம்பரநாதன் தான் சொல்லணும். அப்போ அது எதை குறிக்குது? ஒரு நாமசமம், இருவருக்கும் உண்டான பெயர். அந்த மாதிரி பல்வேறு கோட்பாடுகளில் சிவனும் சக்தியும் சமம், சிவனும் சக்தியும் சமம் அப்படின்னு சொல்கிறான். அதை வந்து பத்து விதமான சக்தியை சொல்கிறா. அதுலேருந்து அந்த மாதிரி சமமாக நாம் நினச்சி வழிபாடு பண்ணினால் அந்த வழிபாட்டினுடைய பயனாய் நமக்கு என்ன வரும் அப்படின்னா காமியம், மோட்சம், ஞானம் எல்லாமே வரும். காமியமும் கிடைக்கும், மோட்சமும் வரும், ஞானமும் வரும். மூன்றையும் தரக்கூடிய அற்புத நாமாவளி இந்த சாமரஸ்ய பராயணாங்கிற நாமாவளியை சொன்னால் பத்து தேவதை, அகோரமூர்த்தி காளி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி ஜம்புகரேஸ்வரர், இந்த லோகத்தில் உள்ள மற்ற சாமியினுடைய பேர் அபிராமி அமிர்தகடேஸ்வரர், அந்த மாதிரி பத்து விதமான சமானம் சொல்கிறா. அந்த பத்து விதமானது தான் தச சமானம்னு சொல்கிறா. அதை பற்றி நிறைய விவரமெல்லாம் சாஸ்திரங்களில் கொடுத்துருக்கா. அந்த பத்து சமான தேவதைகளையும் சாமரஸ்ய பராயணா அப்படின்னு ஒரு சமயமே இருந்திருக்கு. சிவசக்தி சமம்பா, இவ்வளவும் வசதி இல்லை அவளும் வசதி இல்லை, ரெண்டு பேரும் சமம் அப்படின்னு. இது என்னென்னா சமய பூசல்கள் நிறையா இருந்திருக்கு. சிவன் தான் வசதி, வைணவம் தான் வசதி, சாக்தம் தான் வசதி அப்படின்னு சொல்லும்போது இது சைவ வைணவத்தை ஒற்றுமைப்படுத்துவதற்காக சங்கரநாராயணன் ஒரு மூர்த்தியை பெரியவா ஏற்பாடு பண்ணிருக்கா.
பெரியவா அந்த காலத்தில் ரிஷிகள்லாம். அதே மாதிரி சிவசக்தி சமங்கிறது அர்த்தநாரின்னு ஏற்பாடு. அந்த மாதிரி சமயங்களுடைய ஒற்றுமை, சைவத்திற்கும் சாக்தத்திற்கும் உண்டான சமய ஒற்றுமையை தரக்கூடிய அற்புதமான நாமாவளி. அதில் நமக்கு என்ன பிரயோஜனம்னா, நான் தர்ம அர்த்த காம மோட்ச நால் வகை பயண புருஷார்த்தம்னு சொல்லுவாள். அந்த புருஷார்த்தத்தை தரக்கூடிய அற்புதமான நாமாவளி. இந்த நாமாவளியை சொன்னால் பத்து கோயிலில் உள்ள தேவதைகளை சுவாமி அம்பாளை சேர்த்து வணங்கின ஒரு மிகப்பெரிய பலன் நமக்கு கிடைக்கும். ஒரே தேவ ஒரே நாமாவளி பத்து கோயிலில் இருக்கக்கூடிய இணைந்த சிவசக்தியோடு இணைந்த தேவதைகளை வணைந்த பலனை தரக்கூடிய அற்புதமான நாமாவளி. இதை சொன்னால் புருஷார்த்தம், அதாவது தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். நான் காமம்னா விரும்பின பொருளை அனுபவிக்கிறது, மோட்சம்னா ஆன்மாயை போனதுக்கப்புறம் அனுபவிக்கிறது, தர்மம்னா மிகச்சிறந்த அறங்களை தெரிஞ்சுக்கிறது, அர்த்தம்னா அதிகமான செல்வம் சம்பாதிக்கிறது, அறத்தோடு செல்வத்தை சம்பாதிக்கிறது. இது எல்லாவற்றையும் தரக்கூடிய அற்புத நாமாவளி. சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.